யாரும் எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு, ஒரு அதிரடியான அறிவிப்பு, இதை விட ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து விட முடியாத ஒரு மாஸ் அறிவிப்பு கமல்ஹாசன் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஆமாம், கமல்ஹாசன் தயாரித்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிக்கக்கூடிய, சுந்தர் சி அவர்கள் இயக்கக்கூடிய தலைவர் 173 பொங்கல் 2027 அப்படின்னு ரிலீஸ் டேட்டோட அறிவிச்சிட்டாங்க. இதில் கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய கைப்பட அவரே எழுதி சைன் போட்டு ஒரு கவிதை மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. காற்றாய் அலைந்து நம்மை இறக்கி இறுக்கி தனதாக்கியது சிகரத்தின் இரு பனிப்பாறைகள் உருகி வழிந்து இரு சிறு நதிகளானோம். மீண்டும் நாம் காற்றாய் மழையாய் மாறுவோம். நம் அன்புடை நெஞ்சார நம்மை காத்த செம்புலம் நினைக்க நாளும் பொழிவோம் மகிழ்வோம். வாழ்க நாம் பிறந்த கலை மண் அப்படின்னு தன்னுடைய கையெழுத்தோட இந்த ஒரு கவிதையை வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. மறுபடியும் rajinikanth அவர்களோடு இணைந்து தான் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு அனுபவத்தை ப்ரொடியூசராக இருந்தாலுமே கூட அது ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான். அதேமாதிரி அஃபிஷியலாக என்ன இந்த அறிக்கையில் வெளியிட்டிருக்காங்கன்னா, super star rajinikanth is set to headline in the magnum opus Thalaivar 173 under Kamal Haasan's Raj Kamal Films International banner, directed by Sundar C. The landmark collaboration not only unites two towering forces of Indian cinema but also celebrates 5 decades of friendship and brotherhood between superstar rajinikanth and Kamal Haasan, a bond that continues to inspire generations of artists and audiences alike. Commemorating 44 years of Raj Kamal Films International, Thalaivar 173 unites superstar Rajinikanth's magnetic screen presence with Sundar C's direction in a landmark production envisioned by Kamal Haasan and R. Mahendran. Thalaivar 173 is slated for a grand theatrical release through Red Giant Movies during Pongal 2027 அப்படின்னு சூப்பராக அறிவிச்சிட்டாங்க. இதில் ஹைலைட்டே இந்த ஒரு ஸ்டில்லு தான். சூப்பர் ஸ்டாரும் கமல்ஹாசன் அவர்களும் ரெண்டு பேரும் அப்படியே கை கோர்த்துக்கிட்டு, அதுவும் பிளாக் ட்ரெஸ்ஸோட அப்படி கேமராவை பார்த்து போஸ்ட் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு காட்சி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஒரு ஸ்டில், அதாவது ஸ்டில் ஆஃப் the டேன்னு சொல்கிறதா அதை, இல்லை ஸ்டில் ஆஃப் this இயர்னு சொல்கிறதா, எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப மாஸ். சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் அவர்கள், சுந்தர் சி அவர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே ஃப்ரேமில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஃபோட்டோவையும் சூப்பராக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிச்சயமாக ஒரு சூப்பரான என்டர்டெய்னராக அந்த படம் வந்து இருக்க போகுது தலைவர் 173. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு. இயக்குனர் யார் யார் பேர்லாமோ சொன்னாங்க. ஆனால் சுந்தர் சி அவர்களுடைய பெயர் கொஞ்ச நாளாக அடிபட்டுச்சு. நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால் ரசிகர்கள் பயங்கர குதூகலத்தில் ரொம்ப உற்சாகத்தில் வந்து இருக்காங்க. நிச்சயமாக ஒரு தரமான ஒரு சம்பவம் ட்ரீட் வந்து எல்லாருக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. அருணாச்சலத்தை தொடர்ந்து அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சம்பவத்தை நம்ம வந்து எதிர்பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க இந்த காம்போக்காக, இந்த படத்துக்காக அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.